மிகினும் குறையினும் நோய் செய்யும். இது வள்ளுவம். மிகினும் குறையினும் நோய் செய்யும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தீர்க்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தீர்க்கும் வாய் நாடி மிகினும் குறையினும் நோய். இந்த ரெண்டு வார்த்தையும் வச்சுக்கோங்க, சரியா? ஆஹ் அந்த ரெண்டு வார்த்தையிலையும் இப்போ இவரு நமக்கு என்ன என்ன கருத்தை சொல்ல வராருன்னு பாருங்க. இப்போ வந்து அஹ் பாருங்க, குதிரை முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. நான் இது வரைக்கும் இது சொன்னதாக எனக்கு நினைவுல இல்லை குழந்தைங்களா. நிறைய முத்திரைகள் மீண்டும் மீண்டும் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு புது முத்திரை, நாலஞ்சு முத்திரை வச்சிருந்தேன் குழந்தைங்களா. இப்ப நமக்கு அவகாசம் இல்லை. மேலும் நமக்கு அந்த ஏற்கனவே உங்களுக்கு முத்திரை வகுப்புல இருந்ததனுடைய பலனாக எல்லாருக்கும் இப்போ வந்து நீங்க இந்த குதிரை முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இந்த குதிரை முத்திரையினுடைய சூக்குமம் என்ன அப்படின்னு கேளுங்க. இந்த குதிரை முத்திரையை பாருங்க. உம் நீங்க கையை வந்து இந்த சுண்டு விரல் சுண்டு விரல் இதுக்கு மேல இந்த ஆட்காட்டி விரல் நகத்தை அப்படி வைக்கிறீங்க, சரியா? இப்படி வச்சுட்டு ஆட்காட்டி விரல் மேல சுண்டு விரல் நகத்தை தூக்கி வைக்கிறீங்க. வச்சுட்டீங்களா? குதிரை முத்திரை உம் வச்சுட்டீங்களா? இப்போ வந்து இந்த ரெண்டு விரல் மிச்சம் இருக்கு. இந்த ரெண்டு விரலையும் இதுக்கு அடுத்து ஒரு முத்திரை, இதுக்கு அடுத்து, அவ்வளவுதான். இப்ப இந்த பெருவிரலை இதுல ஒட்டி இருக்குன்னு அவசியம் இல்லை. இந்த முத்திரைக்கு மேல இந்த க இந்த இந்த க விரலுக்கு மேல இதை வச்சுட்டீங்க. வச்சோமா? மிச்ச ரெண்டையும் அதுக்கு மேல அதுக்கு மேல தூக்கி வைக்கிறீங்க.
ஆள்காட்டி விரல்.
ஆமா,
சுண்டு விரலுக்கு மேல ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலுக்கு மேல சுண்டு விரல்.
ஆட்காட்டி விரலுக்கு மேல சுண்டு விரல்.
இப்ப மூணு ஒரே பெருவிரல், ஆள்காட்டி விரல், சுண்டு விரல்.
ம்
மூணு ஒரே.
எல்லாமே எல்லாமே ஒரே ஒரே விரல். ஆமா, அவ்வளவுதான். இங்க பாருங்க. இப்ப இந்த விரல் வைக்கணும். இந்த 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 விரலுக்கு மேல நீங்க என்ன பண்றீங்க? ஆமா ஆமா ஆமா, இதான் இதுதான் கரெக்டான. இப்ப பாருங்க, ஆட்காட்டி விரல் இருக்கா? ஆட்காட்டி விரலுக்கு மேல மோதிர விரல வைங்க. அதுக்கு மேல இதை வைங்க. இதுக்கு மேல இதை வச்சிருங்க.
இப்போ இந்த இந்த இப்படி வைக்கிறதுனால என்னம்மா கிடைக்கும் அப்படின்னா, எந்த பூதம் வந்து நமக்கு வீக்கா இருக்கோ அது அந்த விரல் வலிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? எந்த பூதம் வீக்கா இருக்கோ வீக்கா இருக்க பூதம் வலிக்க ஆரம்பிச்சிடும். சுண்டு விரல இப்படி வச்சுக்கோங்க தங்கங்களா, இதை வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. சுண்டு விரல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்களா? சுண்டு விரலுக்கு மேல ஆட்காட்டி விரலுடைய நகத்தை வைக்கிறீங்க. சுண்டு விரல் நகத்துக்கு மேல ஆட்காட்டி விரல் நகம் இருக்கு, வச்சுட்டீங்களா? இப்ப என்ன பண்றீங்க, அந்த ஆட்காட்டி விரலுக்கு மேல நீங்க வந்து மோதிர விரலை வைக்கிறீங்க நகத்துக்கு மேல. அத அந்த நகத்துக்கு மேல திரும்ப வந்து நெடுவிரல், உம் ஆகாய விரல் நகத்தை வைக்கிறீங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து குதிரை முத்திரைன்னு பேரு. இத வந்து இந்த கை இந்த இந்த விரல் இப்படிதான் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இது வலிக்கிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த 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 முத்திரையை நீங்க இப்படி செஞ்சிட்டீங்கன்னா பஞ்சபூதங்கள் நம்ம அளவில் மிகினும் குறையினும் நோய் செய்யாவாம். இப்ப பஞ்சபூதங்கள் நமக்கு சமமா இருக்கு அப்படின்னா இந்த முத்திரைகள் அவங்க பாருங்க அப்படியே ஆஹ் கொஞ்ச நேரத்துக்குள்ள அது பாட்டுல நிக்குது பாருங்க. இப்ப நமக்கு பஞ்சபூதங்கள் சமாதானமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப நீங்க இந்த இந்த கையை இந்த சுண்டு விரலோடு நீங்க இணைச்சும் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா முத்திரைங்கிறது இதுதான் முத்திரை. இணைத்து வைத்தால் இதுல பெரிய தவறு ஒண்ணு வர்றது. இதுக்கு பேரு குதிரை முத்திரைன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த குதிரை கால் மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும் போல இருக்கு, அதனால இதுல குதிரை முத்திரை அப்படின்னு இதை போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னா பஞ்சபூதங்கள் சமானமாகும். ஆகாய ஒலியை கேட்பதில் இந்த முத்திரை வந்து ரொம்ப லகுவான முறையில். இப்ப நம்ம மன ச சமாதானமா இருக்கிறோம் வச்சுக்கோங்க குழந்தைங்களா, தியானம் பண்ண போறீங்க. தியானம் பண்ண போகும்போது எனக்கு மனம் அடங்கவே இல்லைம்மா, எனக்கு அது கட்டுக்கு மீறி போய்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் போவோம். ஆனா நம்ம பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமா கேட்பாங்க, ஏதோ அம்மா ஜீ பூம்பா போட்டு நம்ம மனதை அடக்க சொல்வாளோ அப்படி ஒரு ஜீ பூம்பா போடுறதான் கண்ணுங்களா அந்த முத்திரைகள் எல்லாமே. நீங்க இந்த முத்திரைகளை நீங்க செஞ்சு வரக்கூடிய அந்த ஜோர்ல இருந்தே அற்புதமான அமுத தாரைகள் உங்களுக்குள்ள மனதுக்குள்ள அப்படியே பெருகும்.